RSS பரிந்துரை இல்லாமல், RSS பரிச்சயம் இல்லாமல், அதாவது RSS சித்தாந்தங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் பாஜகவில் உறுப்பினராவது என்பது வேறு, ஒரு தலைமையிடத்திற்கு வர முடியாது. தேர்தலுக்கு தேர்தல் நடந்து கொண்டிருக்கும் சமயத்தில் அல்லது தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு பாஜகவினுடைய தலைவர்களும் RSS தலைவர்களும் வெளியிடக்கூடிய நேர்கா அதாவது கட்டுரைகள், கேள்வி பத்திரிகையாளர் சந்திப்பு, நேர்காணல், அவர்கள் கூடக்கூடிய கருத்துக்கள் இந்த பாஜக RSS இரண்டிற்கும் இடையேயான உறவு இப்போது சற்று விரிசல் கண்டிருக்கிறதோ என்ற ஒரு எண்ணம் ஏற்படுகிறது. சரி, விரிசல் கண்டால் உங்களுக்கு என்ன? பாஜக காரர்கள் சொல்றாரு, அந்த கட்சி மக்களவையில் தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்தது, ஆனால் அந்த கட்சியின் ஆணவத்தால் அதற்கு கிடைக்க வேண்டிய முழு பெரும்பான்மையை பெற கடவுள் அனுமதிக்கவில்லை. இது இந்திரேஷ்குமார் RSS உடைய முக்கியமான தலைவர் சொல்றாரு. வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. பாஜக RSS இவை இரண்டுக்குமான உறவு நாடு அறிந்தது. RSS என்று அழைக்கப்படுகின்ற ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் இவங்க எப்படி பாஜகங்கிற அரசியல் கட்சியாக வளர்ந்தார்கள் என்பது நாடறியும். குறிப்பாக RSS பரிந்துரை இல்லாமல், RSS பரிச்சயம் இல்லாமல், அதாவது RSS சித்தாந்தங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் பாஜகவில் உறுப்பினராவது என்பது வேறு, ஒரு தலைமையிடத்திற்கு வர முடியாது, ஒரு தலைமை பொறுப்புகளுக்கு வர முடியாது, தீர்மானிக்கும் சக்தியாக நீங்கள் பாஜகவில் வர முடியாது. இது நாடறிந்த உண்மை. பல பாஜக தலைவர்கள் ஆம் நான் RSS தொண்டன் தான் என்று வெளிப்படையாக கூறுவார்கள். RSS வராதவர்களும் கூட இருக்கலாம். ஆனால் RSS பயிற்சி எடுக்காமல், ஆனால் அதே சமயத்தில் RSS மிக மிக செல்வாக்குடைய யாரோ யாரோ ஒருவர் இல்லை, மாநில அளவில் செல்வாக்குடைய RSS தலைவர் கூறாமல் எந்த ஒரு பாஜ பாஜக தலைமையிடத்திற்கும் யாரும் வந்துவிட இயலாது. இது நாடறிந்த உண்மை. ஆனால் இப்பொழுது தேர்தலுக்கு தேர்தல் நடந்து கொண்டிருக்கும் சமயத்தில் அல்லது தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு பாஜகவினுடைய தலைவர்களும் RSS தலைவர்களும் வெளியிடக்கூடிய நேர்கா அதாவது கட்டுரைகள், கேள்வி பத்திரிகையாளர் சந்திப்பு, நேர்காணல், அவர்கள் கூடக்கூடிய கருத்துக்கள் இந்த பாஜக RSS இரண்டிற்கும் இடையேயான உறவு இப்போது சற்று விரிசல் கண்டிருக்கிறதோ என்ற ஒரு எண்ணம் ஏற்படுகிறது. சரி, விரிசல் கண்டால் உங்களுக்கு என்ன, இதில் என்ன நமக்கு விழுந்து விட போகிறது என்றால், இது போன்ற விர ஒரு உறவு முறிவுகள் அல்லது பிணக்குகள் வந்தால் இது இப்போது ஆண்டு கொண்டிருக்கிற பாஜகவிற்கு எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும், இது அரசியல் களத்தில் பாதிப்புகளை எப்படி ஏற்படுத்தும்? இதன் மூலம் இன்று ஆண்டு கொண்டிருப்பது ஒரு ஆர்எஸ் மன்னிக்கணும் பாஜக.
அப்போ இதுக்கு RSS சித்தாந்தம் பரு அந்த பந்தங்கள் விட்டு போகுது என்றால் இதனுடைய கொள்கைகள் என்னவாக இருக்கும்? இது நாட்டு நலனுக்கும் முக்கியது என்பதால் ஒரு சிறிய விளக்க ஒரு விளக்கத்தோடு இந்த க கட்டுரையை நான் முடிக்கிறேன், இந்த காணொலியை நான் முடிக்கிறேன். உதாரணமாக இந்த எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்கும்போது இது எதனால் இந்த எண்ணம் ஏற்பட்டுச்சுங்கிறதுக்கு முதல்ல ஒரு காரணம் சொல்கிறோம். பாஜகவினுடைய ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கத்தினுடைய முக்கிய தலைவர்கள் ஒருவரான இந்திரேஷ் குமார் அப்படிங்கிறவர் மக்களவை தேர்தல் முடிந்த உடனே ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. அதில் பாஜகவை திமிர் பிடித்தவர்கள் அப்படின்னு அண்டர்லைன் பண்றாரு. அதுக்கு எதிர்தரப்பு இந்திய கூட்டணியை பகவான் ராவணருக்கு ராமருக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொல்றாரு. மேலும் அவருடைய அறிக்கையை பார்த்தீங்கன்னா, ராமர் வந்து அனைவருக்கும் நீதி வழங்குகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலை பாருங்கள், ராமரை வழிபடுபவர்களுக்கு படிப்படியாக ஆணவம் ஏற்பட்டு விட்டது. யார? பாஜக காரங்கள் சொல்றாரு. அந்த கட்சி மக்களவையில் தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்தது. ஆனால் அந்த கட்சியின் ஆணவத்தால் அதற்கு கிடைக்க வேண்டிய முழு பெரும்பான்மையை பெற கடவுள் அனுமதிக்கவில்லை. இது இந்திரேஷ்குமார் RSS உடைய முக்கியமான தலைவர் சொல்றது. அப்புறம் ராமரை எதிர்த்தவங்களுக்கும் அதிகாரம் கிடைக்கல, அவர்கள் யாரும் ஆட்சிக்கு வர அனுமதிக்கப்படவில்லை. ஒன்றிணைந்த பிறகும் அவர்களால் முதலிடத்தை எட்ட முடியவில்லை, அவர்கள் இரண்டாவது இடத்தில் இருக்க வேண்டியிருக்கிறது. எனவே கடவுளின் முடிவு மெய்யானது அப்படின்னு சொல்றாரு. அவர் ராமருடைய ராமரை கடவுளாக மதிச்சு நடத்தக்கூடிய அந்த RSS இயக்கம் அதனுடைய தலைவர் இப்படி கூறுறார். எப்படி? பாஜகவுக்கு திமிரு அதிகமாயிடுச்சு, திமிரு பிடித்தவர்கள்னே சொல்றாரு. ஆணவம் அதிகம் ஏற்படுத்தி விட்டது, அதனால தான் அவர்களுக்கு முழு, அதாவது அறுதி பெரும்பான்மைன்னு சொல்றாங்களே, சிங்கிள் மெஜாரிட்டி கிடைக்கல. எதிர்த்து இருக்கவங்க ராமனை நம்புறது இல்லை, அவங்களுக்கும் எல்லாரும் கூட சேர்ந்தா கூட அவங்க அந்த இதை எடுக்க முடியல. ஸோ ராமருடைய அந்த கடவுளுடைய அந்த அவதாரத்தினுடைய தீர்ப்பு நியாயமானதுன்னு சொல்றார். அப்போது சில நாட்களுக்கு முன்னால் வந்து RSS தலைவர் மோகன் பாகவத் மக்களவை தேர்தல் முடிவுகளுக்கான காரணங்களை பகுப்பாய்வு செய்து அறிக்கை ஒன்றை வெளியிடுறாரு. ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும் RSS அந்த இதை. நாட்டின் முன்னேற்றத்திற்காக அனைவரும் பாடுபட வேண்டும், ஆனால் நான் வேலை செய்தேன் என்று பெருமிதம் கொள்ளாதீர்கள். நாட்டிற்கு தன்னலமற்ற உண்மையான சேவை தேவை. கண்ணியத்தை பின்பற்றுபவனுக்கு அகங்காரம் வராது. இப்போ இவங்க அகங்காரம் பிடித்து செயல்பட்டாங்கன்றது தான் அந்த வார்த்தை வரதை எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதுதான் உண்மையான சேவை. மறைமுகமாக மோடி அரசு மோகன் பகவத் கூறுறதுனால தான் இதை எடுத்துக்கிற வேண்டியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் பல விஷயங்களிலும் ஆளும் பாஜக அரசை குறை கூறினார். அவர் என்ன குறை கூறினார்னா, மணிப்பூரில் நடந்த வன்முறைகளை பாகவத் குறிப்பிட்டு ஒன்று சொல்றாரு. அந்த மோகன் பாகவத் RSS உடைய தலைவர், ஒரு வருடமாக பற்றி எரிந்து கொண்டிருக்கும் மணிப்பூர் பிரச்சனை இன்னும் ஏன் தீரவில்லை?
அப்படின்னு தனக்கு குழப்பமாக இருக்கிறது. உத்தரவிடும் அதிகாரம் மத்திய அரசிடம் இருக்கிறது, அனைவருக்கும் தெரிந்த விஷயம் என்றும் அவர் கூறுகிறார். ஏன் நீங்கள் வந்து உத்தரவிடுற இடத்துல இருந்து இந்த பிரச்சனை வளர விட்டீங்க, தீப்பிடிச்சு எரியுது அப்படின்னு அவருக்கு எனக்கு புரியலை அப்படின்றார். அப்போ அவருக்கு ஏதோ கருத்து வேறுபாடு வருதுன்னு தானே அர்த்தம். மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வெளியாகிவிட்டன. கடந்த இரண்டு தேர்தலில் கிடைத்தது போல இந்த முறை பாஜக தனி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. பல இடங்களை கட்சி இழந்தது. இந்த அதிர்ச்சிகரமான அதிர்ச்சிக்கான காரணங்களை பாஜகவின் கூட்டணி கட்சிகள், ஆதரவாளர்கள் மற்றும் எதிர்ப்பாளர்கள் இப்பதான் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. பல விமர்சனங்களையும் கட்சி எதிர்கொண்டு வருகிறது. ஆனால் இத்தனைக்கும் மத்தியில் RSS தலைவர் சொன்ன கருத்துக்கள் தான் கட்சிக்கு பேரிடியா இருக்கு. ஏன்னா RSS பேஸ் இல்லாமல் மோடியே வந்திருக்க வாய்ப்பு இல்லை. Modi also from R S S தொண்டனாக இருந்தால் வர்றாரு. அதை தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறம் பாக அந்த மோகன் பாகவத் RSS உடைய தலைவர் பல வகையிலும் அவருடைய பேச்சு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. என்ன காரணம்? இவங்க சப்போர்ட்லேயும் இவங்களுடைய இவங்க குறிப்பிடப்படும் நகர சுட்டி காட்டும் நபர்கள் தான் பாஜக தலைவர்களாக வர்றாங்க. அவங்க தான் ஆட்சி பொறுப்புக்கு பொறுப்பேற்று வர்றாங்க. அப்படி இருக்கும்போது இவர்களை இவங்களே விமர்சனம் பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னா அப்போ அந்த அந்த பேச்சு கூர்ந்து கவனிக்கப்படும். அப்போது பாஜகவினுடைய அதீத நம்பிக்கையுடன் இருந்த தலைவர்கள் தொண்டர்கள் முன்னால் ஒரு கண்ணாடி, இந்த முடிவு வந்து ஒரு கண்ணாடியாக இருக்குது. எல்லாருமே ஒரு பிரமையில் தான் இருந்திருக்காங்க. மக்களின் குரலுக்கு யாரும் செவிசாய்க்கவில்லை அப்படிங்கிறது தான் அதனுடைய RSS உடைய இது இதாக இருக்குது. இதில் முன்பு முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, மக்களவைத் தேர்தலுடைய முத முதல் சில கட்ட தேர்தல் பிரச்சாரத்தின் போது பாஜகனுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா வந்து ஒரு நேர்காணல் பண்ணுறாரு ஒரு பத்திரிகைக்கு. அப்போ அவர் சொன்னது இந்தியன் எக்ஸ்பிரஸ் சாரி, அப்போது பாஜகவுக்கு RSS தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ நாடு முழுவதும் பரவியிருக்கும் சங்க அமைப்பு, அதனுடன் தொடர்புடைய அமைப்புகள் மற்றும் அவற்றுடன் தொடர்புடையவர்கள் தேர்தலில் பாஜக எப்படி உதவு உதவுகிறார்கள் என்பதும் அறிந்தது. அதுக்கப்புறம் ஏன் இந்த அறிக்கையை வந்து நட்டா சொல்கிறாரு அப்படின்னு தெரியல. ஆனால் இந்த தேர்தல் முடிவில் வெளியான சில நாட்களை மோகன் பாகவத் மோடி மோடி அரசை விமர்சிக்க ஆரம்பிக்கிறார். அடுத்த நாளே ஆர்கனைசர் அப்படிங்கிற இதழுக்கு வந்து பாஜகவினுடைய தலைவர்கள் தலைவர்களை விமர்சித்து அந்த ஆர்கனைசர் இதழ் வெளியிடுது. இந்த சம்பவங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது பாஜகவுக்கும் RSS க்கும் இடையில உறவுகள் பதற்றம் நிலவுகிறதா அப்படின்ற கேள்வி நிச்சயமாக எழும், யாராக இருந்தாலும் சரி. மோகன் பகவத் எந்தெந்த விஷயங்களை குறித்து பேசினார்? அவர் ரெண்டு அவர் பொதுவாக மோகன் பாகவத் RSS உடைய தலைவர் வந்து ஒரு ஆண்டுக்கு ரெண்டு முறை பேசுகிறதா சொல்லப்படுது. என்ன, விஜயதசமி தினத்தன்றும் நிர்வாக மேம்பாட்டு வகுப்புகள் நடத்தப்படும் மட்டும்தான் அவர் பேசுவார். ஆனால் அவர் ஒருபோதும் நிர்வாக மேம்பாட்டு வகுப்புகளில் அரசியல் ஆலோசனையோ அறிக்கைகளையோ கொடுக்க மாட்டார். தனது விஜயதசமி உரையில் மட்டுமே அரசியல் நிலைப்பாடை பற்றி அல்லது அரசியல் அறிக்கையை அளிப்பார் அப்படின்னு பொதுவாக சொல்லப்படுது. ஆனால் இந்த முறை தேர்தல் முடிவில் வந்த உடனேயே எக்ஸிக்யூட்டிவ் டெவலப்மெண்ட் குரூப் டூ மாநாட்டின் இறுதி உரையில் அவரை மறைமுகமாக பாஜகவினுடைய மூத்த தலைவர்களை சாடியுள்ளார். அவரது பேச்சு ஆக்ரோஷமாக இருந்தது அப்படின்னு சொல்லப்படுது.
அப்போது முதலாவது அவர் குறித்தது வந்து மணிப்பூர் இதுதான். நாட்டின் வளர்ச்சிக்கு அமைதி ரொம்ப முக்கியம். நாட்டின் அமைதியின்மையை நிலவுகிறது, வேலைகள் நடைபெறவில்லை. நாட்டின் முக்கிய பகுதியான மணிப்பூர் ஓராண்டாக பத்தி எரிகிறது. மணிப்பூரில் நிலவும் வெறுப்பு அராஜகத்தை பரப்ப அந்த வெறுப்பு வந்து அராஜகத்தை பரப்பியுள்ளது. அங்கு வன்முறையை தடுத்து நிறுத்துவதே அரசின் முன்னுரிமையாக இருக்க வேண்டும், இருந்திருக்க வேண்டும் த என்று தற்போதைய தேசிய கூட்டணி அறி அறிவிக்கப்பட்டதுன்னு சொல்றாரு. ஆனால் அவங்க அந்த அறிவுரையை கேட்கல. இரண்டாவதாக, பிரதமர் மோடி எப்போதும் தன்னை பிரதான் சேவக் என்று அழைத்துக் கொள்கிறார். முக்கிய சேவகர், பிரதான் சேவக். பாக மோகன் பாகவத் அணுகுமுறையில் சேவகர் என்ற வார்த்தையை அடிக்கோடிட்டு பேசுகிறார். என்ன சொல்றாரு? நாட்டுக்கு தன்னலமற்ற உண்மையான சேவை தேவை. கண்ணியத்தை பின்பற்றுவோருக்கு அகங்காரம் இருக்காது. அவர்தான் சேவகர் என்று அழைக்கப்படுவதற்கு தகுதியானவர்னு சொல்றார். மோடி தன்னை பிரதான் சேவகன் சொன்னதுக்கப்புறம், சேவகர் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இவர் சொல்றார், அகங்காரம் உள்ளவங்க சிறந்த தலைவராக இருக்க முடியாது, கண்ணியத்தை பின்பற்றவராக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மணிப்பூர் விஷயத்தையும் சொல்றதுனால இது மோடியை குறித்த ஒரு விமர்சனமாக தான் பார்க்கப்படுகிறது. மூன்றாவதாக, எதிர்கட்சி தொடர்பான அவருடைய அறிக்கை, ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் வெவ்வேறு கருத்துக்களை கொண்டுள்ளன. அடிப்படையில் நாம் எதிர்த்தரப்பு என்ற வார்த்தையை பயன்படுத்த வேண்டும், விரோதி என்று சொல்லக்கூடாது. இது ரொம்ப குறிப்பாக அவங்க சொல்றாங்க. இதெல்லாம் இந்த இடத்துல அவங்க மீறி போயிருக்கிறதா மோகன் பகவத் சொல்றாரு. நாடாளுமன்றத்தில் அவர்கள் தங்கள் கருத்துக்களை முன்வைக்கின்றனர், அதையும் மதிக்க வேண்டும். அதாவது நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடி வந்து எதிர்கட்சியினுடைய க கருத்துக்களுக்கு பதில் அளிக்கிறது இல்லை, அல்லது அவங்க அதிக நேரம் அவங்களுக்கு உரையாடுறது இல்லை, அவர்களோடு கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்கிறாங்க. இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் இருக்கனால கருத்துக்களை முன்வைக்க வேண்டும், அதை மதிங்கன்னு சொல்றாரு. நான்காவது, தேர்தல்கள் என்பது போர்கள் அல்ல, போட்டி, வர அதுக்கு வரம்புகள் இருக்க வேண்டும். பொய்யை நாடுவதில் பலன் இல்லை. பிரச்சாரங்களில் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. சமூகத்தில் வெறுப்புணர்வை உருவாக்கும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. எந்த காரணமும் இல்லாமல் சங்கம் போன்ற அமைப்புகளை இதில் இழுக்கும் முயற்சி நடந்தது. தொழில்நுட்பத்தின் உதவியுடன் பொய்களை பரப்புவது சரியல்ல. மத்தியில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மீண்டும் ஆட்சிக்கு வந்த போதிலும் நாடு எதிர்கொள்ளும் சவால்கள் தீரவில்லை. தேர்தலின் பரபரப்பான சூழலிலிருந்து விலகி பிரச்சனைகள் குறித்து கவனம் செலுத்த வேண்டும்னு பாஜக தலைவர்களுக்கு அந்த பகுப்பாய்வு, அதாவது தேர்தலுக்கு அப்புறம் ஒரு ஆய்வறிக்கை சொல்லுவாங்க இல்லையா, அதில் RSS இந்த கட்சியினுடைய ஆணிவேர், அவங்க இந்த மாதிரி ஒரு அறிக்கை சொல்லியிருக்கார் மோகன் பகவத். அப்போது ஜூன் பத்தாம் தேதி இரவு மோகன் பகவத் இந்த அறி இந்த உரையை நிகழ்த்தியிருக்கார் ஜூன் பத்து அன்னைக்கு. அதற்கு மறுநாள், அதாவது ஜூன் பதினொன்றாம் தேதி ஆர்கனைசர் இதழ் பாஜகவின் மூத்த தலைவர்களை விமர்சித்து வெளியிட்டிருக்கு. அப்போ ஆர்கனைசரில் என்ன சொல்கிறாங்க, RSS எதிர்பார்த்த வேலையை பாஜக செய்யவில்லை அப்படிங்கிறதான் அதில் இருக்கிற முக்கியமான ஆர்கனைசர் இதழில் இருக்க முக்கியமானது. பாஜக ஒரு பெரிய கட்சி, அவங்க சொன்ன வார்த்தை ஆர்கனைசரில் இருக்குது. கட்சிக்கு சொந்த தொண்டர்கள் உள்ளனர், அவர்கள் கட்சியின் செயல்பாடுகளையும் அதன் சித்தாந்தத்தையும் மக்களிடம் எடுத்துச் செல்ல முடியும். தேர்தலில் வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்த சங்கம் செயல்பட்டு வருகிறது. ஆனால் பாஜகவினர் தங்கள் செய்தியை சங்கத்திடம் கொண்டு செல்லவில்லை. தேர்தலில் உதவுமாறு RSS தொண்டர்களிடம் கேட்கவும் இல்லை. ஏன் இப்படி செய்தார்கள் என்றதான் ஆர்கனைசர். அதாவது இப்போ பாஜக ஒரு ஒரு அரசியல் கட்சியை எடுத்துக்கிட்டிங்கன்னா RSS வந்து அதனுடைய அமைப்பு, சங்கம், அதில் நிறைய சேவகர்கள் இருக்காங்க, தொண்டர்கள் இருக்காங்க. இவங்க இவங்ககிட்ட சொல்லியிருந்தா இந்த அரசினுடைய நல்ல விஷயங்களை எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போயிருப்பாங்க, ஏன் சொல்லலைன்னு தெரியலை, மதிக்கலை அப்படின்னு ஆர்கனைசர் இதழ் சொல்லுது. மகாராஷ்டிரா மகாராஷ்டிராவில் நடக்கும் வன்முறை அரசியல் தொடர்பாகவும் இந்த கட்டுரையில் பாஜக வந்து விமர்சனத்தை எதிர்கொண்டிருக்கு. என்ன, மோடி மட்டும் போதும், இந்த முறை நானூறை தாண்டுவோம் என்ற அதீத நம்பிக்கையில் பாஜகவினர் மிதந்து கொண்டிருந்தனர். மகாராஷ்டிராவில் பிரித்தாளும் அரசியலை பாஜக தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிறதும் அந்த ஆர்கனைசர் இதழோட ஒரு இது. பாஜக சிவசேனை பெரும்பான்மையற்ற போதும் அஜித் பவாரை ஏன் கூட்டு சொல்ல கூட்டு சேர்த்துக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அது பாஜகவும் சிவசேனையும் பெரும்பான்மையாக இருக்கும்போது அஜித் பவாரை போய் ஏன் கூட்டு சேர்த்துக்கிறீங்க? பல ஆண்டுகளாக யாரை எதிர்த்து போராடினார்களோ அவர்களை சேர்த்து கொண்டதால் பாஜக ஆதரவாளர்கள் வேதனை அடைந்துள்ளனர். இது ஒரு வகையான அரசியல் போக்கில் இந்த தமிழ்நாடு அரசியல் கூட பார்க்கலாம். மிக அதிகமாக ஒரு கட்சியினால் எதிர்க்கப்பட்டவர் ஒரு சூழலில் தங்களுக்கு வேண்டும் என்பதற்காக மூத்த தலைவர்கள், ஒரு கட்சியினுடைய மூத்த தலைவர்கள், முதல் கட்ட தலைவர்கள் அந்த பெரிதும் எதிர்க்கப்பட்ட நபரை வந்து கட்சியில் சேர்த்துக்குவாங்க. இதுக்கு அவங்களுக்கு வேறு ஆதாயங்கள் இருக்கும். ஆதாயங்கள்லாம் பணம் மட்டும் இல்லை, வேறு சில பெனிஃபிட்ஸ் இருக்கும். அதை வெளிப்படையாக கட்சி தொண்டர்கள்ட்ட சொல்ல முடியாது, அல்லது வெளிப்படை அறிக்கையை கொடுத்தலாம் இது ஒரு கட்சி நடத்த முடியாது. அப்போ இது மாதிரி ஒரு ஹிடன் கேள்வி வருதுங்க. அஜித் பவாரை ஏன் சேர்த்துக்கிட்டீங்க, ரொம்ப நாளாக அவர் எதிர்த்து நீங்கள் இது பண்ணுறது, அது அந்த தொண்டர்களிடத்து சோர்வு ஏற்படுத்தியிருக்கு. அதை வேறு மாதிரி நீங்கள் கலைஞ்சிருக்கணும். ஸோ தொண்டர் சோர்வு ஏற்படும் போது சங்க தலைவர்கள் இத்தகைய அறிக்கைகளை வெளியிட்டிருப்பதை பார்க்கும் பொழுது சங்க அமைப்பில் இருந்து தகவல் மற்றும் கருத்துக்களை அறியாமல் அதை அவர்கள் பகிரங்கமாக சொல்லியிருக்க மாட்டார்கள் என்றே தோன்றுவதாக சங்கம் அதன் பணிகள் மற்றும் முடிவெடுக்கும் செயல்முறையை உன்னிப்பாக கவனிப்பவர்கள் கூறுகிறார்கள். ஒரு சங்கத்திலேருந்து, அதாவது RSS லேருந்து இப்படி ஒரு பகிரங்கமான இதெல்லாம் வெளியே வருதுன்னா அதை அவங்க தலைவர்களுடைய அனுமதி இல்லாமல் சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு அந்த ஆர்கனைசர் இதெல்லாம் சொல்கிறாங்க. இந்த மோகன் பகவத்தினுடைய அறிக்கை வரைக்கும் முன்னால் ஆர்கனைசர் இதழ் கட்டுரை வெளிவதற்கு முன்னாலேயும் சங்க அமைப்பு தனது தொண்டர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்களிடம் இந்த தேர்தல் முடிவு குறித்து கருத்து சேகரிச்சிருக்கு. ஏதோ ஒரு ச இது பண்ணியிருக்காங்க. இந்திய தேர்தலின் தேர்தலின் அரசியல் நிர்வாகத்தில் தொழில் ரீதியாக ஈடுபட்டிருந்த மூத்த தன்னார்வ தொண்டர் அவர் வந்து பேரை சொல்லக்கூடாதுன்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இந்த பின்னூட்டம் சங்கத்தின் அடிப்படை நிலையிலிருந்து தேசிய நிர்வாக நிலை வரைக்கும் எடுக்கப்பட்டது. பின்னூட்டம்னா என்ன, இந்த சர்வே சொல்கிறாங்க. தேர்தலுக்கு முன்னாடி பாஜக வெற்றி பெறுமா, எந்த நிலையில் வெற்றி பெறுங்கிற இது வந்து தலைவர்கள் வரைக்கும் போயிருக்கு, தொண்டர்கள்ட்டேருந்து எடுத்து தலைவர் வரைக்கும் போயிருக்கு. அப்போது வாக்கு சதவீதம் ஏன் குறைந்தது, சமூக ஒற்றுமையில் என்ன தாக்கம் ஏற்பட்டது, தேர்தலின் போது என்ன கூறப்பட்டது, ஏன் இப்படி முடிவுகள் வந்தது போன்ற விஷயங்கள் குறித்து கேட்கப்பட்ட போது கேட்கப்பட்டது. இது பாஜகவுக்கும் பொருந்தும், அக்கட்சியுடன் தொடர்பு உடையவருடன் கருத்து கேட்கப்படுகிறது அப்படின்னா ஒரு மூத்த தலைவர் சொல்றார், RSS மூத்த தலைவர். அப்போது தேர்தல் முடிவுகளை கருத்தில் வச்சு தான் பகவத்தினுடைய அறிக்கை அதிகம் பாதிக்கப்பட்டாலும் அவர் இதுபோல் விமர்சனம் செய்வது முதல் முறை இல்லை அப்படின்றதையும் சொல்கிறாங்க. மோடியை பற்றி அவர் நிறைய விமர்சனம் பண்ணியிருப்பார். சரி, இதுக்கு முன்னாடி அவர் என்ன வெளியிட்டார்? மணிப்பூர் விஷயத்தை தான் திரும்பவும் சொல்கிறாங்க.
மணிப்பூரில் வன்முறை தூண்டி தூண்டியது யார்? இந்த வன்முறை தானாக ஏற்பட்டதா அல்லது தூண்டிவிடப்பட்டதா? மெய்தேயி மற்றும் குக்கி ஆகிய இரு சமூகங்களும் இதுவரை ஒற்றுமையாக தானே வாழ்ந்து வந்துச்சு. ஏன் இந்த போராட்டம் வெடிச்சது? இயற்கையாகவே அவர்களுக்குள் ஏற்பட்ட மோதலா அல்லது யாராவது தூண்டிவிடப்பட்டதா அப்படிங்கிறத மோகன் பகவத் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு விஜயதசமி உரையில் குறிப்பிடுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு விஜயதசமியில். அப்போ இது ஒரு எல்லை மாநிலம், அங்கு வன்முறை நடந்தால் அதனால் யாருக்கு லாபம் சிந்திக்க என்று சிந்திக்க வேண்டும் அப்படின்னு பகவத் சொல்றார். ஒரு பார்டர் ஸ்டேட்டு, அங்கே ஒரு வன்முறை நடந்துச்சுன்னா யாருக்கு லாபம்? அது அடுத்த அந்நிய நாட்டுக்கு ஒரு அது மிக மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது. ஏன்னா பார்டர் ஸ்டேட்டில் இருக்கிறவங்க எளிதாக எதிர்க்க எதிர்நாட்டுகளாக எதிர்நாட்டினுடைய உளவு படையினாலோ அல்லது வேறு சில சக்தியினாலோ எளிதாக சில விஷயங்களில் கவரப்படுவார்கள். ஏன்னால் இவர்களுக்குள் பிரிவு வந்து விட்டது என்றால் பக்கத்து ஸ்டேட், பக்கத்து நாட்டில் பக்கத்தில் இருக்கிற பகுதிகளிலிருந்து இவர்களுக்கு ஏதோ ஒரு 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 கிரீன் சிக்னல் கிடைச்சா போதும், நமக்கு எவ்வளோ பெரிய ஆபத்து. அதை தான் மோகன் பகவத் அந்த தேர்தலுக்கு முன்னாடியே இதை சொல்லியிருக்கார். ஏன் நீங்கள் அதை இது பண்ணாமல் விட்டுருக்கீங்க, கன்சிடரேட் பண்ணலை அப்படின்னு. இந்த வாஜ்பாய் இப்போ மோடியை பற்றி மட்டும்தான் RSS சொல்லியிருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை, வாஜ்பாய் குறித்தும் சொல்லியிருக்காங்க. வாஜ்பாய் வந்து எல்லாத்தையும் அரவணைச்சு போகிறதில்ல கொஞ்சம் திறமை கம்மியாயிடுச்சு, நல்லது பண்ணியிருக்காரு நிறைய. ஆனால் எல்லாரையும் அரவணைத்து செல்ல வேண்டும், அந்த டீம் ஒர்க்கில் வந்து அவர் கொஞ்சம் பின்தங்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவருடைய மருமகன் ஒருவர் கூட அரசியல் இது அரசு இயந்திரங்களில் அரசு சம்மந்தப்பட்ட வேலைகளை தலையிட்டதாக வாஜ்பாயினுடைய இது இருக்குது. அப்போ வாஜ்பாய் மற்றும் அத்வானி ஓய்வு பெற்று புதிய தலைமைக்கு வாய் புதிய தலைமைக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு வாஜ்பாய் காலத்திலேயே இது இந்த மாதிரி ஒரு ரெண்டாயிரத்தி நாலு மக்கள் மக்களவைத் தேர்தலில் பாஜக தோல்வி அடைஞ்ச போது அப்போது RSS தலைவர் அந்த கே எஸ் சுதர்ஷன் சொல்லியிருக்கார் என்டிடிவிக்கு. இது RSS தலைவர்கள் பாஜக தலைவர்களை பற்றி சொன்ன அறிக்கையில தான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன். இது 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 ஒரு பக்கம். அப்போ ஜேபி நட்டாவினுடைய அறிக்கை RSS RSSக்கு RSSக்கு ஒரு எதிரான இதாக போயிருக்கு. என்ன குறிப்பாக மே பதினேழாம் தேதி இந்தியன் எக்ஸ்பிரஸ் இதழுக்கு, அதான் நான் சொன்னேன் இல்லையா இந்த காணொலியில், அதில் என்ன சொல்றாரு, RSSனுடைய RSS சங்கம் எங்களுக்கு தேவை, பாஜகவுக்கு சங்கம் தேவையில்லை, அரசியல் முடிவில் எடுக்கும் திறன் பாஜகவுக்கு உள்ளதுன்னு சொல்றாரு. இது என்ன கேள்விக்கு எப்படி பதில் சொல்லணுன்றக்கா சொன்னாருங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு பதிலுடைய ஒரு வரியை மட்டும் எடுத்துக்கிட்டு முழு விஷயம் இப்படி தான் இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஏனென்றால் ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் ஒவ்வொரு லைனுக்கும் ஒவ்வொரு வரிகளுக்கும் இடையிலும் ஒரு பொருள் பொதிந்திருக்கும். அதை முதல் வரிக்கும் இடம் இரண்டாவது வரிக்கும் இடையில் அவர் சொல்ல வந்ததை ஒரு மறைமுகமாக அல்லது வெளிப்படையான வார்த்தைகளால் சொல்ல இயலாமல் போயிருக்கும். அவைகள் வேறு விதமாக புரிந்து கொள்ளப்பட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில சண்டை இருக்கும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் அந்த இனிமேல் எங்களுக்கு சங்கம் தேவையில்லை, எங்களுக்கே அரசியல் முடிவெடுக்கிற திறன் இருக்குது அப்படின்னு சொல்றது வந்து ஒரு ஒரு விரோதம், அதாவது மாற்று மனப்பாங்காக பார்க்கப்படுது. இப்போது நட்டாவினுடைய அறிக்கை, அந்த இப்போ மோகன் பகவத் இது வரைக்கும் சொன்னது நட்டாவினுடைய அறிக்கைக்கு மேலேயா, அது மேலே இருந்த கோபமா, அல்லது இவங்களுடைய இயல்பான விஷயமா அப்படிங்கிறதுல எல்லாம் நமக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. இறுதியாக இந்த சங்கம் RSS இயக்கம், இந்த இயக்கத்தினுடைய ஆதரவு இல்லாமல் அல்லது பக்க பலங்கள் இல்லாமல் பாஜக தனித்து இயங்க தீர்மானித்தால் என்ன ஆகும்? இது ஒரு மிகப்பெரிய கேள்வியாகவே இருக்கிறது. இது போன்ற இரு தரப்பில் இருந்தும், பாஜகனுடைய தலைவர்கள் தரப்பிலிருந்தும் RSS தங்க தரப்பிலிருந்தும் பல்வேறு விதமான ஒருவரை ஒருவர் விமர்சித்து பொதுவெளியில் நாளிதழ்கள் பேட்டி கொடுப்பது, நேர்காணல், பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறதில் சொல்கிறது, இது போன்ற நிகழ்வுகள் என்ன மாதிரியான ஒரு மோதல் போக்கை ஏற்படுத்தும்? மோதல் என்றால் கருத்து வேறுபாடுகள். இந்த கருத்து வேறுபாடுகளை எந்த வித இது எப்படி ஒரு அரசியல் கட்சி, ஒரு ஒரு RSS போன்ற இயக்கத்தை சார்ந்த அரசியல் கட்சி ஆட்சியில் இருக்கும்போது, ரூலிங் பார்ட்டியாக இருக்கும்போது இந்த மாதிரி இது வந்துச்சுன்னா அப்போ RSS ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? இது ரெண்டு மோதல் போக்கு அதிகரித்தா ஆட்சி அதிகாரம், இந்த பியூரோக்ரஸி எப்படி இயங்கும்? இதுதான் நம்ம முன்னால் இருக்கும் கேள்வி. ஒருவேளை இது வழக்கமாக ஒரு ஆரோக்கியமான விமர்சனங்கள் தான், இது ஒன்றும் பாஜக RSS க்கு சண்டை நீங்கள் நினைக்க வேணாம் அப்படின்னு இருந்தால் நன்று. ஏனென்றால் ரூலிங் பார்ட்டியாக வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு இது போன்ற ஒரு இடையூறுகளான இடையூறான வேலைகளை RSS செய்யுமானால் மொத்தத்துக்கும் நம்மளுடைய பியூரோக்ரஸி கிட்ட போயிடும். அந்த ஒரு அக்கறையில் தான் ஒரு பத்திரிகையாளனாக, ஒரு ச ஒரு ச சாமானிய வாக்காளனாக என்னுடைய பதிவை நான் அந்த வீடியோவில் வெளியிட்டிருந்தேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நம்ம வீடியோவில் நீங்கள் மெம்பர் ஆகலாம். கீழே ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.